பொதுவாகவே வேர்டுக்கும் வேர்ல்டுக்கும் எப்பவுமே ஒரு முரண்பாடுகள், ஒரு மோதல் இருந்துட்டு தான் இருக்கு. அதாவது உலகத்துக்கும் கர்த்தருடைய வார்த்தைக்கும் ஒரு மோதல் எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கு. நிறைய பேரு உலகத்துடைய சித்தாந்தத்தின்படி நான் வாழ்றதான் சரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா கர்த்தருடைய வேதம் சொல்லுது இப்படித்தான் வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. நிறைய பேர் தான் வாழ்ற வாழ்க்கை தான் சரின்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னும் சிலர் உலகத்தோட ஒன்றி நம்ம போயிடலாம் அப்படின்னு நினைச்சு போய்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேரு நான் இப்படி வாழ்றதா, கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ்றதா, இல்ல உலகத்தின்படி வாழ்றதான்னு தெரியாம குழம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்கா? உங்களுக்காக தான் அந்த ஷோ word vs World. பரிசுத்தம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நம்ம பரிசுத்தமா இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம். ஆனா அதுக்கான வாஞ்சை இருக்கான்னு கேட்டா தெரியல. ஏதோ ஒரு சூழ்நிலையில, ஏதோ ஒரு நேரத்துல சில பாவ காரியங்கள் நம்ம மேற்கொள்ளும் போது விழுந்து போயிடும், அப்படிதானே? ஸோ நிறைய பேரு தங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்தம் இல்லை, நான் கழுவப்படலை, நான் சுத்தமா இல்லை, நான் ரொம்ப அழுக்கா இருக்கிறேன், கரப்பட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி ஜெபத்துக்கு போறது கிடையாது, ஊழியத்துக்கு போறது கிடையாது, கர்த்தருடைய சித்தத்தை செய்யறது கிடையாது. ஏன் நிறைய பேர் கர்த்தரை விட்டே பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலைலாம் இருக்கிறீங்க. உங்களை போலவே ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பார்க்கலாமா?
டேய் என்னடாச்சு உனக்கு? கான்ஃபரன்ஸ் பிரேயருக்கு வர மாட்டேங்கிற, கால் எடுக்கலை, சண்டே மினிஸ்ட்ரிக்கு வரல, ஏன்டா?
ம் கொஞ்சம் பிஸி.
கான்ஃபரன்ஸ் பிரேயருக்காவது. டேய் மச்சான் என்னாச்சுடா, ஏன்டா அழுகுற?
இனிமேல் என்னால் கான்ஃபரன்ஸ் பிரேக்கெலாம் வர முடியாதுடா, ஊழியம்லாம் செய்ய முடியாதுடா, ப்ரேயரே பண்ண முடியலடா, என்ன செய்யனே தெரியலடா மச்சான்.
ஏன் என்னாச்சு?
ஆண்டவர் முன்னாடி என்னால் நிற்கவே முடியலடா. ப்ரேயர் பண்ணணும்னு நினச்சாலே பயமாக இருக்குடா. இவ்வளோ பாவம் செஞ்சுட்டு எப்படி அவர் முன்னாடி நிற்க முடியும்?
பைபிள் படிச்சியா?
ம்.
பைபிளில் ஒரு வசனம் இருக்குது.
டேய், உனக்கு ஆண்டவரை பற்றி சொன்னதே நான் தான். உன்னை விட எனக்கு அதிகமாக வசனம் தெரியும். ஸோ தயவு செஞ்சு அட்வைஸ்லாம் பண்ணிடாத ப்ளீஸ். நீ எதுக்கு வந்த அதை ஃபஸ்ட்டு சொல்லு.
ஓகே மச்சான் விட்றா. சாட்டர்டே டூர் பிளான் பண்ணியிருக்கோம், அதை சொல்ல தான் வந்தேன். எப்படி வந்துடுவியா?
முடிஞ்சா வாரேன்.
முடிஞ்சாவா? வர்ற? ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாம் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா எங்கேயோ போய்கிட்டு இருக்கோம். ஏ ரோட்டை பார்த்து ஓட்டுறா.
டேய் என்னடா டூருக்கு பிளான் போட்டு அவனே வராமல் இருக்கான். யாராச்சும் கூட்டு வாங்கடா.
இரு மச்சான், நான் அவனை போய் கூட்டு வரேன். வாடா மச்சான் குளிக்கலாம்.
சாரிடா மச்சான், நான் வரல.
நீ வரலன்னு சொன்னா விட்டுருவனா?
புரிஞ்சுக்கோடா, என்னால் குளிக்க முடியாது.
ஏன்டா சொல்கிறா? ஃபீவரா?
இல்லை,
அப்புறம் என்ன?
நான் ரொம்ப அழுக்காக இருக்கேன்டா, குளிக்க முடியாது.
டேய் லூசாடா நீ. சுத்தமாக இருந்தால் தான் குளிக்கணுமா? குளிக்கிறதே சுத்தமாக இருக்கிறதுக்காண்டி தான்டா. நீ சகதியிலேயே விழுந்துட்டு வந்தாலும் குளிச்சாதான்டா போகும். டேய் உன்னோடா டேய்.
ஆமாடா, இதே மாதிரி தான் பரிசுத்தமாக இருந்தால் மட்டும்தான் ப்ரேயர் பண்ணணும்னா யாராலையும் ப்ரேயர் பண்ணவே முடியாது. நம்ம எவ்வளவு அழுக்காக அசுத்தமாக இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட போனால் மட்டும்தான் பரிசுத்தமாக முடியும். சரி வா வா போகலாம். ஏ தூக்குறா தூக்குறா, போடுறா அவனை. அவ்வளோதான்டா, புடுறா அவனை. டேய் ஏ அர்றா.
ஏண்டா எத்தனை ஃபோன் போட்டேன், அட்டனே பண்ணலை. இங்கே ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்க, நீ பாட்டு போய்கிட்டு இருக்க. நில்லுடா டேய்.
ஏசப்பா, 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 என்னை மன்னிச்சிருங்க, என்னை பரிசுத்தமாக்குங்க.
பாத்தீங்களா? இந்த மாதிரிதான் நிறைய பேருடைய வாழ்க்கை கர்த்தர் மூலமா மாற்றப்பட்டு கொண்டு இருக்கு. நான் சரியில்லை அப்படின்னு நினைக்கிறது தவறு கிடையாது, ஆனா சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறது தான் கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, லேவியராகமம் இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுல, நான் உங்களை பரிசுத்தமாக்குற கர்த்தர்னு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றார். நம்முடைய பரிசுத்தம் நம்மளை பேஸ் பண்ணி இல்லை, அது கர்த்தரை பேஸ் பண்ணி இருக்கு. இந்த உலகம் என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனா வார்த்தை சொல்லுது, நான் உங்களை பரிசுத்தமாக்குற கர்த்தர் அப்படின்னு. கர்த்தரை டிபெண்ட் பண்ணிருங்க, கர்த்தரை பேஸ் பண்ணி எப்பவும் வாழுங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு ஷோல உங்களை நான் பார்க்கிறேன். அது வரைக்கும் கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.